அபு உமாமத்தல் பாகிலி ரதி அல்லாஹ் வானஹூல் சல்லாசனுடைய சஹாபாக்கில் ஒருத்தர் துஹாவுடைய நேரம் மஸ்ஜிது காலியாக இருக்குது ஒரு பத்து மணி பத்தரை மணி பரபரப்பாக இயங்கி கொண்டிருக்கக்கூடிய சமயம் அது உலகத்தினுடைய விஷயத்தில் பரபரப்பாக எல்லாரும் இயங்கி இயங்குகிற நேரம் வேலைக்கு போகிறவங்க போகிறாங்க ஆஃபீஸ்க்கு போகிறவங்க போவாங்க கடையை திறக்கிறவங்க திறப்பாங்க இல்லையா குடும்பத்தினுடைய தேவையை பார்க்குறவங்க பார்ப்பாங்க ஆனால் அந்த நேரத்தில் வந்து அபு உமாமத்துல் பாகிலி ரதி அல்லாஹ் வான்கு பள்ளிவாசலில் வந்து கவலை தோய்ந்த இந்த முகத்திலே உட்கார்ந்துருக்கிறார் அவருடைய தோற்றத்தை பார்த்தாலே கவலை தெரியுது ரசூல்லா கண்டுபிடிச்சிடுறாங்க முகத்தை பார்த்து அர்த்தம் சொன்ன பெருமானார் இல்லை முகமது நபி அகத்தை பார்த்தும் அர்த்தம் சொல்லியிருக்கிறார்கள் உள்ளத்தை பார்த்தும் பெருமானார் பேசியிருக்கிறார்கள் மாலி என்ன அபூதர் என்ன அபு உமாமா இந்த நேரத்திலே உங்களை மஸ்ஜிதிலே பார்க்கிறேன் தொழுகை இல்லாத நேரமாச்சே இது வைரபக்தி சலம் இது பரவான தொழுகைக்குரிய நேரம் அல்லவே இந்த நேரத்தில் வந்து உட்கார்ந்துருக்கீங்களே என்ன காரணம் கேட்டாங்க போட்டு அமுத்துது என்ன அந்த கடனால் எனக்கு ஏற்பட்ட கவலை எப்படி அடைக்க போறேன்னு தெரியலையே என்ற நிலையிலே வந்து பள்ளியிலே உட்கார்ந்து நீங்க கடன் வாங்கினவர் சந்தோஷமா சுத்திட்டு இருக்காரு கணம் கொடுத்தவங்கெல்லாம் கையை பெசஞ்சிக்கிட்டு இருக்காங்க இங்கே வருமா வராதா அதை கணக்கில் சேர்த்தலாமா இல்லை ஜக்காத்தில் சேர்க்கலாமா அல்லது தர்மத்தில் சேர்த்து விடலாமா என்ற எண்ணத்தில் இருக்கிறார்கள் இல்லையா வாங்கியவருக்கு என்ன என்ன இருக்க வேண்டும் எண்ணம் எப்படியாவது கொடுத்து விட வேண்டும் என்ற எண்ணம் இருக்க வேண்டும் அப்படி எண்ணம் இருந்தால் தான் கொடுப்பதற்கு வழியவே அல்லாஹ் கொடுப்பான் வாங்கும் பொழுது போற்ற வேண்டியதுதான் இது வேற ஒருத்தருடைய கணக்கில் எழுதிட வேண்டியதுதான் நினைத்து எழுதினார் என்றால் வந்து போகும் கையிலே ஆனால் கொடுக்க மாட்டார் வாய்ப்பு கொடுக்க மாட்டான் என்ன ஆரம்பத்திலே சரியில்லை இப்ப இவருடைய கவலை எதற்கு கடனுடைய கவலை நான் சில வார்த்தைகளை சொல்லித் தருகிறேன் அபி அபு உமாமா நீங்கள் இதை ஓதி வாருங்கள் உங்கள் பகரமாக இருந்து கடனை கொடுப்பான் நம்புங்கள் அதற்காகவே நீ முயற்சியுங்கள் அல்லா கொடுப்பான் கடனை உங்கள் கடன் வேகமாக அடையும் தீரும் என்றார்கள் பெருமானார் சல்லல்லா அப்போ சொல்லிக் கொடுத்ததுவாதான் கடன் மிகைத்து போவதை விட்டும் பிறரால் அடக்கி ஆளப்படுவதை விட்டும் கோலையாக ஆகுவதை விட்டும் சோம்பேறியாக ஆகுவதை விட்டும் கஞ்சனாக இருப்பதை விட்டு எதைவா உன்னிடத்தில் இடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் இதுதான் அந்த அபூமாமதில்ல சொல்றாங்க ஓதுனேன் அல்லா என் கடனை எல்லாம் போக்கினான் என் கவலையெல்லாம் நீக்கினான் நான் எதுக்கு இந்த விஷயத்த சொல்றேன்னா ரசூல் தான் சொல்லி கொடுத்துருக்காங்க பல இடங்களில் துவாக்கள் நபி சொல்லி தந்திருக்கிறார்கள் இங்கே எந்த ஹதீதுக்குள்ளே வாருங்கள் அபூ

நாம் யார சூழல்வா ஃபிதாக்க அபீவ உம்மி என் தாயும் தகப்பனும் உங்களுக்கு அர்ப்பணம் நீங்கள் இல்லாமல் இந்தொதுவா இல்லை எனக்கு என்ன இருக்கிறது அறிவும் ஞானமும் தெளிவும் எனக்கு எங்கிருந்து கிடைக்கும் உங்களின் அந்த ஃபைவான் அந்த பேரொளி அந்த பாக்கியம் எனக்கு இல்லை என்றால் இந்த அபூதர் ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லை ஃபஸ்ட்டு பணிவை வெளிப்படுத்துகிறார்கள் வாழ்க்கையில் உயர்வு வர வர மனிதனுக்கு பணிவும் சேர்ந்து வந்து கொண்டே இருக்க வேண்டும் பணிவு வர்றதுக்கு தனக்கென ஒருத்தருக்கு வந்துச்சுன்னா அதுதான் அவருடைய வாழ்க்கையின் அழிவுக்கு அழிவின் வாசல் எனவே பணிவு வேண்டும் பணிவை கற்றுத்தருகிறது மார்க்கம் பெருமானா செல்லந்தாளி செல்ல மன்னர்கள் மக்காவுக்குள்ளே வெற்றி வாங்கி சூடும் பொழுது எப்படி வந்தார்கள் ஹதீதை பாருங்கள் தலையை தாழ்த்தியவாறு வந்தார்கள் அடக்கம் இருந்தது அடங்க மறு திமிரி எழு அப்படின்னு சொல்ல சொல்லலை நீங்க சொல்றாங்க அடங்க மறு திமிரி எழு அப்படின்னா என்ன நெஞ்சு நிமித்தி அப்படி அப்படிலாம் இல்லை பணிவோடு இருந்தார்கள் பெருமானா பணிவு பணிவுதான் ஒரு மனிதனை உயர்த்தி கொண்டே இருக்கும் வாழ்க்கையில் நமக்கு ஆப்போசிட் இருக்கவங்க நம்மள்கிட்ட வேறமா மாதிரி நடந்துட்டாலும் பரவாயில்லை நாம் பணிந்து நடப்போம் நம்மை இருக்காங்க நம்ம எல்லாம் உயர்த்துவான் அபூதர் ரத்திகள் சொல்றாங்க ஆமையாம எனக்கு தெரியும் எல்லாம் தெரியும் நான் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன் எனக்கு அப்படி சொல்லலை ஃபிதா க அபீவ உண்மியா அரசோனல்லா என் தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணம் நபியே நீங்கள் தான் மூலகர்தா நீங்கள் தான் மூலகர்தா உங்கள் மூலமாக தான் எல்லாம் எனக்கு உங்கள் மூலமாகத்தான் எல்லாம் எனக்கு ஆனால் ஒன்றை நான் தெளிவுப்படுத்துக நபியே மாசனி அ மின் பசர் எந்த மனிதரும் எனக்கு அந்த வார்த்தைகளை கற்றுத்தரவில்லை வ இன்னமாஹுவா அஷரத்துக் அஹ்ரூஃபின் அல்ஹமனி ரப்பீ ஒரு பத்து வார்த்தைகள் அதை அல்லா என்னுடைய உள்ளத்தில் போட்டு கொடுத்தான் அல்லா தான் எனக்கு சொல்லி கொடுத்தான் அல்லா சொல்லித்தரேன்னா உங்களுடைய வாசித்தா உங்களுடைய தொடர்பை வைத்தா அல்லா எனக்கு அதை கற்றுக் கொடுத்தாங்க அப்படியா அந்த பத்து வார்த்தை எது சொல்லுங்களேன் அப்படின்னு நான் ரசூல்லா இல்ல ரசூல்லா டெய்லி நான் என்ன செய்வேன் தெரியுமா இது இந்த பயானினுடைய செய்தி உங்களுக்கு ஏன் நானும் நீங்களும் இதை பின்பற்ற வேண்டும் என்று அல்லாவிடத்திலே நான் துவா செய்கிறேன் அன்பு சகோதரர்களே அதில் கிஃபார் கிஃபார்தா சொல்கிறாங்க காலையில் நான் கிபிலாவை நோக்கி முன்னோக்கி அமர்ந்திருப்பேன் கிபிலாவை முன்னோக்கி அமர்ந்திருப்பேன் தஸ்பீக செய்வேன் கொஞ்ச நேரம் சுபானந்தா சொல்லுவேன் அதற்கடுத்து தஹரீல் செய்வேன் லாயிலாக இல்லல்லா என்று சில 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 தடவைகள் சொல்லுவேன் தஹ்மீது செய்வேன் அலஹ்து இல்லா என்று ஒன்றிரண்டு தடவை சொல்லுவேன் அதற்கடு தக்பீர் சொல்லுவேன் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லுவேன் ஃபர்ஸ்ட் கிபிலாவை முன்னோக்கி உட்காருவேன் ஃபஸ்ட் ஒன் ரெண்டாவது என்ன செய்வேன் தஸ்பீ சுபானல்லா சொல்லுவேன் மூணாவது லாயில் அல்லா சொல்லுவேன் நாலாவது அலமதுல்லா சொல்லுவேன் ஐந்தாவது அல்லாஹ் அக்பர் என்று சொல்லுவேன் இதை சொல்லி முடிச்சுட்டு அந்த பத்து வார்த்தைகளை கொண்டு அல்லாவடத்துல இதுவா செய்வேன் என்னதுவா தெரியுமா اللهم إني أسألك إيمانا دائما وقلبا خاشعا وعلما نافعا ويقينا صادقا ودينا قيما اللهم إني أسألك العافية من كل بلية اللهم إني أسألك تمام العافية ودوام العافية والشكر على العافية والغناء عن الناس هذا دعاء 10 يا الله அல்லாஹுமே இந்நியாசலுக்கு ஈமானம் தான் ஈமான் நிரந்தரமான ஈமானை எனக்கு கொடு ஈமான் நான் அங்குமிங்கும் பல விஷயங்களை பார்க்கும் பொழுது என்னுடைய ஈமான் குறைந்து விடக்கூடாது அல்லது எங்காவது சரிகி விடக்கூடாது சாதிக்கா உண்மையான நம்பிக்கையை கொடு உண்மையான நம்பிக்கை என்ன அர்த்தம் சந்தோஷம் வந்தாலும் ஏற்றுக்குவோம் கஷ்டம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் ஏற்றுக்குவோம் வியாபாரத்தில் லாபம் வந்தாலும் ஏற்றுக்குவோம் நஷ்டம் வந்தாலும் ஏற்றுக்குவோம் குடும்பத்தில் நல்லா இருக்கும் பொழுதும் ஏற்றுக்குவோம் இழப்பு ஏற்கிற பொழுதும் ஏற்றுக்கொள்வோம் நாம் விரும்பியது கிடைக்கிற பொழுதும் ஏற்றுக்கொள்வோம் கிடைக்காத பொழுதும் ஏற்றுக்கொள்வோம் அல்லாஹனுடைய தகுதி என்று கொள்வோம் இதுதான் உண்மையான யகீன் உண்மையான யகீன் வதீனன் கையீமா நிலையான மார்க்கத்தை எனக்கு கொடு ஒரு விஷயத்த நிலையாக இருக்கணும் அடிச்சா நம்ம தமிழில் சொல்லுவாங்க வச்சா குடும்பி அடிச்சா மொட்டைப்பாங்க அப்படின்னா என்ன தெரியுமா செஞ்சால் செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியது விட்டால் மொத்தமாக விட்டுறது செஞ்சால் அவர் தகச்சி துறை செய்வாரு விட்டார்னா போச்சு அஞ்சு தொழுகு கூட இல்லை இப்படி இருக்க கூடீனா ஹாஷியா நாலாவதாக பயப்படக்கூடிய உள்ளத்தை தான் இந்த உள்ளத்தில் பயம் இருக்கணும் ஒன்னை குதித்து உண்டான அச்சம் இருக்கணும் எந்த மூமினுடைய உள்ளத்திலே ஹஷியத்துள்ளா இருக்கிறதோ அல்லாமின் பகம் பயம் மிகைத்திருக்கிறதோ அவர் பாவத்தின் பக்கம் போக மாட்டார் தவறு ஏற்படாத இருந்து தவறும் மனிதனிடத்திலே ஏற்படுவதற்கு மூல காரணம் என்ன பயம் என்பது அங்கே குறைகிறது சுய அதாவது விருப்பத்திற்கு முன்னுரிமை கொடுக்கப்படுகிறது எனவே பாவம் பெறுகிறது நிலையான நிலையான ஈமானை கொடு அஞ்சு விஷயமா அல்லாஹு ஆஃபியத்தை மின்குள்ளி பலியா எல்லா சோதனைகளிலிருந்தும் எனக்கு ஆஃபியத்தை கொடு வசலுக்க தவாமல் ஆஃபியா நீ தரக்கூடிய ஆஃபியத் ஆரோக்கியம் நிரந்தரமாக இருக்க வேண்டும் ஆஃபியா நீ தரக்கூடிய ஆஃபியத் ஆரோக்கியம் பூரணமாக இருக்க வேண்டும் ஒம்பதாவது ஓ சுக்ராளல் ஆஃபியா நீ தரக்கூடிய ஆரோக்கியத்திற்கு நான் நன்றி செய்ய வேண்டும் நன்றி செய்ய நல்லா இருக்கும் பொழுது நமக்கு ஒன்றுமே தெரியாதுங்க சிரமங்கள் வரும் பொழுதுதான் நம்முடைய ஆரோக்கியம் எவ்வளவு எவ்வளவு தூரம் நமக்கு பயன்றிந்திருக்கிறது என்பது புரியும் கால் நல்லாயிருக்கு கை நல்லாயிருக்கு ராகத்தான் நடக்கிறோம் போகிறோம் ஆனால் முட்டு வழின்னு பிரச்சனை வரும் பொழுது தான் இத்தனை நாள் நம்மளை எப்படி எல்லாம் வச்சு நடமாட்டிட்டு இருந்தான் என்பது உணர்கிறது எனவே தான் நம்மளுடைய உஸ்தா சொல்லுவாங்க உன் மீது அல்லா அருள் செய்திருக்கிறான் என்பதை நீ உர உணர வேண்டும் என்றால் ஒரே ஒரு தடவை மருத்துவமனைக்கு சென்று வா போதும் அல்லா உன்னை எப்படி வச்சிருக்கிறான் உனக்கு எவ்வளோ ஆரோக்கியத்தை தந்திருக்கிறான் ஒரு தடவை போய் விட்டு வா ஜிஹெச்சுக்கு போயிட்டு வா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு தெரிஞ்சிடும் இல்லையா எல்லாம் நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஆரோக்கியத்துக்கு நன்றி செலுத்தணும் எல்லாம் தந்திருக்க ஆரோக்கியத்தை நிரந்தரமாக பாதுகாக்கிற வழியை கொடு இன்னைக்கு உலகம் எப்படி இருக்குது வேகமாக இயங்கிட்டு இருக்குது அதே மாதிரி எங்கே போனாலும் எதை எடுத்துகிட்டு போவோம் மறக்கிறோமோ இல்லையோ ஒரு சின்ன பையன் மட்டும் கையிலேயே வச்சுருக்கோம் என்னங்க திறப்பார் இவர் சாப்பிட்ட இது சாப்பாட்டுக்கு முன்னாடி இது பின்னாடி இது காலையில் இது ராத்திரி ஒரு காலத்தில் வீடுகளில் எல்லாம் புத்தகங்களும் நல்ல விருதுகளும் வந்து உட்கார்ந்து அலங்கரித்தது இன்னைக்கு வீடுகளினுடைய அலமாரிகள் முழுக்க மாத்திரை குப்பிகளும் தானிக்குகளும் உட்கார்ந்து இருக்குது அதில் செக்ஷன் செக்ஷன் பிரித்து வச்சுருக்காரு மேலே எங்கள் அத்தாவுக்கு இந்த ரெண்டாவது செக்ஷன் எங்கள் அம்மாவுக்கு கீழே இது வந்து எங்கள் பையன் மொதல் பையனுக்கு இது என் ரெண்டாவது பையனுக்கு இந்த கீழே இருக்குதா இது என் மனைவிக்கு எனக்கும் பிரித்து பிரித்து இல்லையா நோய்களோடும் நொம்பலங்களோடும் வாழக்கூடிய காலம் இது எங்கே திரும்பினாலும் ஏதாவது ஒரு தொற்று வந்துவிடுமோ என்ற அச்சம் பீதி கோவிடுக்கு பின்னாடி ரொம்ப அதிகரிச்சிருக்குது நீ தந்த யாரெல்லாம் நன்றி செலுத்த பொதுவாகவே நன்றி செலுத்துதல் என்பதுதான் நமக்கு கிடைத்த அருளை கூட்டி தரும் நன்றி மறப்பது நன்றன்று நல்லதே கிடையாது வள்ளுவர் சொல்லுகிறாரே அல்லா சொல்லுகிறான் நீங்கள் நன்றி கொடு செலுத்தினால் உங்களுக்கு நான் கூட்டித் தருவேன் ஜியாத அதிகப்படுத்துவேன் அதிகப்படுத்துவேன் எல்லாம் சொல்றாங்க எனக்கு யாழ்லா ஆரோக்கியத்தை கொடு நீ கொடுக்கும் ஆரோக்கியம் பூரணமாக இருக்க வேண்டும் நிரந்தரமாக இருக்க வேண்டும் நீ கொடுத்த ஆரோக்கியத்துக்கு நன்றி செலுத்த வேண்டும் ஒன்பதாவது பத்தாவதாக சொன்னாங்க முக்கியமான விஷயம் பத்தாவது யாழ்லா உலகத்தில் வாழும்பொழுது உன்னை தாண்டி இவர் யாரிடத்தில் நினைக்கக்கூடாது நீ தர்றது நீ மட்டும்தான் எனக்கு தரணும் வேற யாரையும் நான் எதிர்பார்க்க கூடாது வேறு யாருடைய வீட்டு வாசலுக்கும் நிற்கக்கூடாது கையேந்தக்கூடாது கூடாது யாரை எதிர்பார்க்க கூடாது அவர் உதவி செய்வாரா இவர் உதவி செய்வாரா இந்த கஷ்டத்துக்கு யார்கிட்ட போய் ஹெல்ப்பை கேட்கலாம் ஏதாவது செஞ்சிட மாட்டாங்களா என்ற எந்த எதிர்பார்ப்பும் எனக்கு இருக்கக்கூடாது ரசூல்லா தொடர்ச்சியாக துவா செய்திருக்கிறார்கள் அல்லாஹும் وعن حرامك واغنني بفضلك عمن سواك يا الله ني تركودي حلالي كوندي எங்களை போதுமாக்கி கொண்டு வாழுகிற தௌஃப் தௌஃபீக்கை கொடு ஹராம்களை விட்டு பாதுகாத்து விடு நீ கொடுத்தது எங்களுக்கு போதுமாக இருக்கணும் அந்த போதும் என்கின்ற மனம் ஹராமை விட்டு எங்களை தடுக்க வேண்டும் உன் நன்றி வேறு யாரிடத்திலும் நாங்கள் எதிர்பார்க்க கூடாது எதிர்பார்ப்புத்தான் மனிதனுடைய அந்தஸ்தை குறைத்து குறைத்துவிடும் ஒருத்தர் நம்ம எதிர்பார்க்குறோம் ஒருத்தர் இடத்துல கையேந்திரோம் ஒருத்தரை நம்பித்தான் நம்ம வாழ்க்கைன்னு இருக்கும் பொழுது நம்முடைய அந்தஸ்தையும் மரியாதையையும் நம்முடைய அந்த தன்மானத்தையும் அது சுரண்டி பார்த்துவிடும் ஏன்னா ரசூல் அதை ஒரு காலம் ஏற்றுக்கவே மாட்டேன் அபூத தான் அந்த விஷயத்தை கேட்குறாங்க பத்தாவதான செய்தி சொன்ன ஒன்று ரசூல் அப்படியே பூரிச்சு போயிட்டாங்க எவ்வளவு அற்புதமான துவாக்கள் எவ்வளவு அழகான வார்த்தைகள் ரசூல் அங்கே கண்டிக்கவே இல்லை நான் சொன்னாதான் ஏன் நீங்கள் சொன்னீங்க நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தனா நான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தேண்ணா சொல்லவே இல்லை சிறப்பான விஷயம் இது ரொம்ப அற்புதமான வார்த்தைகள் இது என்று சொல்லி முடிக்கும் சமயத்தில் மறுபடியும் ஜிப்ரலன்ஸில் வந்துட்டாங்க கேட்டிங்களா அவன் கேட்டோம் எவ்வளோ அழகான வார்த்தை பார்த்தீங்களா ஆ பார்த்தோம் சொல்லி சொன்னாங்க ஜிப்ரலன்ஸ்லாம் இதுதான் நமக்கான செய்தி ஒல்ல தீப ஆர்தா கபிள் நபியே உங்களை அனுப்பி அல்லாஹுமே சத்தியமாக சொல்கிறேன் லா யதுவா ஹதுமின் உம்மதி கஹாதத்து ஆ இல்லாஹுஃபிரத் லஹூ துனூபுஹு யார் இந்த துவாவை உங்கள் உம்மத்திலே ஒரு தடவை ஓதுவாரோ அல்லாஹ் அவருடைய பாவத்தை எல்லாம் மணிச்சர் யார் இந்த துவாவை உங்கள் உம்மத்திலே ஒரு தடவை ஓதுவாரோ அல்லாஹ அவருடைய பாவத்தை அழிக்கிறான் ஒயின் கானத் அக்ஸரமின் ஜபதில் பஹாவ் கடல் நுரையளவு பாவம் இருந்தால் அல்லாஹ் மனிச்சர் கடல் முறையளவு ஒரு பாவம் பாபம் இருந்தால் நல்லா மன்னிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு செய்தி சொன்னாங்க இது மொதல் விஷயம் இந்த துபா கிடைக்கக்கூடிய முதல் பலன் ரெண்டாவது சொன்னாங்க நபியே நாளை மறுமையிலே உங்களை உங்கள் உண்மத்திலே யாராவது ஒருவர் சந்திக்க வரும்பொழுது நீங்கள் நிற்பீங்க அந்த நேரத்தில் உங்கள் உம்மத்தில் யாராவது வந்து சந்திக்க வரும் பொழுது அவருடைய கல்விலே இந்த துவா மனப்பாடமாக இருந்தால் அவருடைய கல்விலே இந்த துவா மனனமாக இருந்தால் இல்லா இஸ்தாகத்து லஹுல் ஜன்னன் சொர்க்கம் அவரை விரும்புناங்க சொன்னார் சொர்க்கம் விரும்பும் அந்த மனிதரே சொர்க்கம் விரும்பும் மலவிற்கே இந்த துவா அவரை உயர்த்தி விடும் என்று சொல்லிட்டு அடுத்து சொன்னாங்க வஸ்தகஃபர் லஹுல் மலக்கான் வ ஃபுத்திஹத் அபவாபுல் ஜன்னஹ் மலக்குமார்கள்லாம் அந்த மனிதருக்கான துவா செய்வாங்க பாவ மன்னிப்பு கேட்பாங்க இந்த மனிதருக்காக வேண்டிய அல்லா சொர்க்கத்திலே கதவுகளை திறந்து வைப்பான் திறந்து வைத்துக் கொண்டு பாபின் சொல்வாங்க சொர்க்கத்துக்கு எட்டு வாசல் இருக்கு நீ எந்த வாசல் வழியா உள்ள போகணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த வாசல் வழியா உள்ள இது இந்த துவாவை ஓதியவருக்கு மட்டுமல்ல இந்த துவாவில் சொல்லப்படக்கூடிய பத்து விஷயங்களையும் வாழ்க்கையில் முழுமையாக நம்பியவருக்கு நூறு சதமான நம்பிக்கையோடு இருந்தார் யக்கீனோடு இருந்தார் ஈமானோடு இருந்தார் தாய்மாவும் இருந்தார் உள்ளத்திலே உள்ளத்திலே உள்ளபடியே பயத்தோடு வாழ்ந்தார் அல்லாவிடத்திலே ஆரோக்கியத்தை திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டே இருந்தார் அல்லாஹை தவிர்த்து வேறு யாரிடத்திலும் அவள் கையேந்துவதே இல்லை ஏனென்றால் அவருக்கு தெரியும் அல்லாஹ் தான் சமது உலகத்தில் தவிர வேறு யாரும் சமது கிடையாது சமதென்றால் தேவையற்றவன் அல்லாவுக்கு தேவை கிடையாது அல்லாஹை தவிர்த்து உலகத்தில் எல்லாத்துக்கும் தேவை இருக்குது எல்லாத்துக்கும் தேவை இருக்குது அவங்கவுங்க அந்தஸ்துக்கு தக்கவாறு தேவை இருக்குது நான் ஒரு சின்ன ஒரு ஒரு குறு குறுந்தொழில் செய்கிறேன் அந்த தொழிலுக்கு தக்கவாறு எனக்கு தேவை இருக்கும் நான் ஒரு பெரும் முதலாளி அதுக்கு தக்கவாறு எனக்கு தேவை இருக்கும் தேவைகள் இருக்கும் எல்லோருக்கும் அவர்களுடைய அந்தஸ்துக்கு தக்கவாறு இருக்கும் அப்போ இந்த நம்பிக்கையோடு ஒருவர் வாழ்ந்தார் இந்த துவாவை படித்தார் இந்த நம்பிக்கையிலேயே அவர் தன்னுடைய வாழ்க்கை அமைத்துக் கொண்டார் அதிர்ஜிபுரை சொன்னார்கள் இதை ஓதக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பை தருகிறான் இதை ஓதக்கூடியவர்களுக்கு சொர்க்கம் இவரை நேசிக்கிறது இதை ஓதக்கூடியவர்களுக்கு மலக்குகள் பாவ மன்னிப்பு கேட்கிறார்கள் இதை ஓதக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் சொல்லுவான் நாளை மறுமையிலே எந்த வாசல் வழியாக உள்ள போறோம்னு ஆசைப்படுறீங்கன்னு போயிட்டேங்க அல்லாஹு அக்பர் இவ்வளவு பெரிய பாக்கியத்தை யார் பெற்றுத்தந்தது நாயகத்தால் உருவாக்கப்பட்ட ஒப்பற்ற தோழர் ஹதரத் அபோதரு ரதி அன்பு சகோதரர்களே இவ்வளவு சிறந்த சஹாபாக்களை பெருமானா சந்தல்லா அலிஸ்வலம் உருவாக்கி காண்பித்தார்கள் எனவே தான் சஹாபா பெருமக்கள் நபியிடத்தில் சுற்றி சுற்றி வந்ததினாலே நபியின் ஒத்த வார்த்தைக்கு கூட அவர்கள் மாறு செய்வதற்கு மனமே வந்ததில்லை ஒரு வார்த்தை கிடைத்தால் போதும் அப்படியே பிடித்துக் கொள்வார்கள் சஹாபாக்கள் ஒரு சஹாபி உண்டு அவங்க பேர் அப்துல்லாஹி ரவாகா ரதிகள் ஆகணும் அப்துல்லாஹிமொழ பெரிய சஹாபி மொத்தா போருடைய ஷஹீதான மூன்று சுகதாக்கள் இவரும் ஒருவர் ஜெயிது ஹாரிசா ஹாரிஸா அப்துல்லாஹிபின்னு ரவாஹா ஜாஃபர் பின் அபித் தாலி இந்த மூணு சஹாபாக்களும் மொ அத்தா போர் கிடத்திலே ஷஹீதாக்கப்படுவார்கள் என்று போருக்கு அனுப்புறதுக்கு முன்னாடியே பெருமானா செல்லந்தாலிசல்ல மன்னர்களால் முன்னறிவிப்பு செய்யப்பட்டாங்க ஏங்க போருக்கு போறீங்க நீங்கள் மூணு பேரும் இந்த படையில் நீங்கள் தான் ஃபஸ்ட்டு தளபதி நீங்கள் கொஞ்ச நேரம் உங்கள் தலைமையில் போர் நடக்கும் அதுக்கு பின்னாடி நீங்கள் ஷகிதாயிடுவீங்க அடுத்து இவரு அடுத்து இவரு என்று ஒவ்வொருத்தரையா ரசூலில் அடையாளம் காட்டுறாங்க சஹாபாக்கள் சிரிச்சு கொண்டே கொடியை வாங்கிட்டு போருக்கு போறாங்க எங்க போறாங்க ஷாப்பிங் கார் போய் திரும்பி வரக்கூடதில்ல ரசூலுடைய வார்த்தை சத்திய வார்த்தை உண்மை வார்த்தை அது சந்தோஷமாக போனார்கள் மரணத்தையும் கூட முகமலர்ச்சியோடு முத்தமிட்டார்கள் என்றால் பெருமானா செல்லீஸ் என்னுடைய வார்த்தைக்கு கட்டுப்படுவதை தவிர வேற என்னவாக இருக்க முடியும் இந்த மூன்று சஹாபாக்கள் ஒரு சாஹிதா அப்துல்லாது தான் ரசூல் சல்லா அதிசல்லும் ஒரு ஜும்மாவுடைய நாள் பள்ளிவாசல் மெம்பரில் ஏறி பேசிகிட்டு இருக்காங்க இங்கே கூட அறிவுறுத்தப்படுகிறது மெம்பரில் ஏறணும் ஜும்மாவுடைய முக்கியமான சமயம் இது நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நேரம் என்று கண்ணியத்திற்குரிய இமாமுகள் அறிவுறுத்துகிறார்களே மாதிரி மெம்பரில் நிற்கிறாங்க ரசூல்லாம் நிற்கும் பொழுது ஏதோ அந்த கூட்டத்தில் யாரோ அங்கே ஓரத்தில் நின்னால் போல தெரியுது பேச்சின் இடையில் பெருமானா சல்லாசி ஷு அப்படின்னு சொன்னாங்க ஈஜிலி ஷு அப்படின்னா உட்காருங்கன்னு அடுத்த மாதிரி ஒன்று உட்காருங்க நிற்காதீங்க உட்காருங்க ஏன்னா மெம்பர்லே ஏறிவிட்டால் அது தொழுகையின் அந்தஸ்து நாம யோசிச்சிருக்கோமா ஒவ்வொரு நாளும் லொஹர் நாலு ரக்காயத்து ஜும்மாவுக்கு மட்டும் ரெண்டு ரக்காயத்து ஏன் அந்த ரெண்டு ரக்காயத்துக்கு ஈக்குவல் மெம்பர் மற்ற ரெண்டு ரக்காயத்துக்கு நிகரானது மெம்பருடைய அந்த ஹுத்பா எனவே தான் அந்த மெம்பரில் ஹுத்பா நடக்கும்போது ஒருத்தர் பேசினார் ஃபகத்து லகா ரசூல்லா சொன்னார்கள் அவர் நன்மையை இழந்து விட்டால் ஜும்மாவின் நன்மையை இழந்து விட்டால் ஏன் தொழுகையில் பேசினால் என்ன நடக்கும் ரெண்டரைக்காய் தொழுது முடிச்சாச்சு அப்படி ரெண்டரைக்காய் இமா மூணாவது ரக்காய் எழுதிக்கிறாங்க என்னங்க மூணாவது ரக்காய் நடக்குது அப்படின்னு பக்கத்தில் ஒருத்தர் கேட்டார்கள் என்னங்க நடக்கும் அவர் தொழுக முடிஞ்சு போச்சு ஃபக்கத்துலகா பேசினால் தொழுகை முடிந்து விட்டது அதே மாதிரி ரசூல்லா சொன்னாங்க மெம்பரில் இருக்கும்போது பேசினா தொழுக முடிஞ்சிடும் இங்கே இருக்கும் பொழுது ரசூல் இல்லா இஜ்ரிசுன்னு சொன்னாங்க அப்பந்தான் வெளியில தெருவில் இந்த ரவாஹாரதிகள் தான் நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க இந்த வார்த்தை அவர் காதலை கேட்டுச்சு அப்படியே உட்காந்துட்டார் தெருவுலேயே உட்காந்துட்டார் ஏன் உட்கார்ந்தாரு கட்டுப்பட வேண்டியது மூமினின் கடமை அல்லாஹ் சொன்னால் ஆமனு சுஜு செய்யுங்கள் என்று அல்லா கட்டளையிட்டால்

ஜாதல்லாஹூஃபி தவா ஐயத்தில் இல்லாஹிவன் ரசூலி அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்பட வேண்டும் என்ற உணர்வு அவருக்கு மிகைத்திருக்கிறது அல்லாஹ் அந்த உணர்வையும் மென்மேலும் அதிகரிக்க செய்வானு மென்மேலும் அதிகரிக்க செய்வானாங்க இந்த துவா தான் போர்க்கடத்துக்கு போங்க நீங்க திரும்பி வர மாட்டீங்க ஷஹீத் ஷஹீலாயிருங்க ரசூல்லா சொன்னாங்க சந்தோஷமா போயிட்டு வர மீன் போனாங்க அன்பு சகோதரர்களே இப்படிப்பட்ட உயர்ந்த லட்சியத்தோடு வாழக்கூடிய உத்தம தோழர்களை உத்தம நபி சல்லல்லாஹுலே வல்லமன் அவர்கள் உருவாக்கி காண்பித்து இந்த உம்மத்திற்கு வழிகாட்டியாக உத்தம புருஷர்களாக அற்புதமான வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்களாக அவர்களை நமக்கு அடையாளம் காட்டித் தந்திருக்கிறார்கள் நாம் யார் யாருடைய வரலாற்றை எல்லாமோ படிக்கிறோம் உலகத்தில் ஆண்டவர்கள் உலகத்தில் ஆச்சரியத்தை தந்தவர்கள் பெரிய பெரிய விஞ்ஞான துறையிலே வளர்ச்சியை கண்டவர்கள் என்று எத்தனையோ நபர்களின் உலக வரலாற்றை புரட்டி போட்டவர்களுடைய வரலாற்றையெல்லாம் படிக்கிறோம் உண்மையில் படித்து உணர்ந்து ஈமானிலே மெருகேற்றிக் கொள்ளக்கூடிய உத்தம புருஷர்கள் யாரென்றால் உன்னதமான சகாபாக்கள் அவர்களின் வாழ்க்கையை படிப்போம் அவர்களின் வாழ்வில் கிடைக்கக்கூடிய பல பாடங்களை நம்முடைய வாழ்க்கையிலே நல்லமல் செய்வோம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட உயர்ந்த நர்பாகியத்தை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் வழங்கி அருள் புரிவானாக நோயற்ற வாழ்வையும் நிறைவான செல்வத்தையும் குன்றா நலத்தையும் எல்லா வளத்தையும் பறக்கத்தையும் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் எல்லா முஸ்லீம்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்குவானாக எல்லா மக்களையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக தீங்கிலிருந்து துன்பங்கள் இருந்து துயரங்களிலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பானாக தொற்று நோயும் தொடர் நோயும் திடுமன கொல்லும் வபா நோயும் சித்தம் பதறும் இந்நோயை சிறிதில் ஊரும் இல்லாமல் பற்றியடித்துத் தொடர்த்திடுவாய் பரனே எங்களை காப்போனே கருத்தா இகபரம் படைத்தோனே காப்பாய் எங்கள் ரஹ்மானே கண்ணோய் தொன்னூற்றாறு வகை கடினமான மண்டை நோய் பெண் ஆண் மலடு பேர்